வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாரகனை புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாரகனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம் பூகார் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம் பூகார் வெள்ளி எழுந்து வியாழம் ஊரங்கீற்று வெள்ளி எழுந்து வியாழம் ஊரங்கீற்று புள்ளும் சீலம்பினக்கான் போதரி கண்ணீனான் புள்ளும் சீலம்பினக்கான் போதரி கண்ணீனான் குள்ள குளிர குடைந்து நீராடாதே உள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாயின நாராய் பள்ளி கிடத்தியோ பாவாயின நாராய் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம்பாவாய் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரென் பாவாய் புள்ளின் வாய் ஈடானை.
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தின் 13வது நாளாகிய இன்று கோதை நாச்சியார் அருளி செய்த பாசுரத்துள் 13வது திருப்பாவை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்தியை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புகார் வெள்ளி எழுந்து வியாழன் முழங்கிற்று. இப்பொழுது காலை நேரம் உதிக்கத் தொடங்கிவிட்டது. ஒரு அருமையான செங்கதிர்களோடு ஆதவனானவர் வானத்திலே காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். இது எப்பேற்பட்ட நேரம் என்றால் மிகவும் அற்புதமான நேரம், இறைவனை வணங்குவதற்கு ஏற்ற நேரம். தேவர்களெல்லாம் இந்த நேரத்திலேதான் அந்த இறைவனை வணங்குகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரம். புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ. இப்போ நீ எழுந்து உன் மனம் குளிர்ந்து நீராடி எழுந்திருக்க வேண்டாமோ? இன்னமும் நீ தூங்கிக் கொண்டிருக்கின்றாயோ? நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோ ரெம்பாவாய். உன்னுடைய கள்ளத்தை எல்லாம் களைந்து அந்த கண்ணனை பாடுவதற்கு வா என்று அழைக்கின்றாள். இதிலே கண்ணனை பற்றி மிக அழகாக அரக்கனை கடிந்த கம்சனுக்கு தன்னுடைய தங்கையான தேவகியின் மீது அதீத பிரியம். ஆனால் எப்பொழுது ஒரு அசரீரி வந்து 8வது குழந்தை உன்னை சம்ஹாரம் செய்யும் என்று சொல்லியதோ அப்பொழுதே பிரியம் பயமாக மாறியது. அந்த பயத்தினால் அவன் என்ன செய்தான்? அந்த குழந்தையை கொல்வதற்காக அவர்களை காராகிரகத்திலே அடைத்தான். சுவாமி பிருந்தாவனத்திற்கு வந்துவிட்டார். எத்தனையோ அசுரர்களை அனுப்புகின்றான். பூதகி, கேசி, மல்லர்கள் என எண்ணிலடங்காத அரக்கர்களை அனுப்புகின்றான். அத்தனை பேரையும் கண்ணன் சாய்த்தான். ஆதலால் அவனுடைய அத்தகைய திறனை பாடி மகிழ்ந்தேலோர் எம்பாவா என்று இந்த பாடலை முடிக்கின்றார். நாளை 14வது பாசுரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அன்பு நேயர்களே, இது உங்கள் மனம் கவர்ந்த சானல் ஜி. உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகிறது. நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள், நலம் பெறுங்கள். கருத்துக்களை எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com.